ஹே கைஸ், இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் பீட்டாவோட ப்ரைஸு. ஸோ இதில் அஞ்சு தான் வந்து இருந்ததுன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து மூணு வந்து ப்ளூ கலரேஷனில் இருக்குது, ரெண்டு வந்து நல்லா க்ரீன் கலரேஷனில் இருக்குது. ஸோ இதை வந்து சின்ன டேங்க்லேருந்து கொஞ்சம் பெரிய டேங்க், வேறு டேங்க் வெளியில் அவுட்டோர் டேங்க் இருக்குது. ஸோ அதில் மூவ் பண்ணலான்னு தான் எடுத்து வந்து வெளியே வச்சுருக்கேன். ஸோ ஒரு பாதாம் லீவ்ஸ் ஃபுல்லாக உள்ளே போட்டு எப்படி இருக்குது பாருங்கள். பாதாம் லீஃப் அது ஃபுல்லாகவே கலர்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஃபிஷ் பாருங்கள், நல்லா க்ரீன் கலரேஷனில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து எடுத்து இங்கே புதுசாக ரெடி பண்ணி தண்ணிலாம் போட்டு ராக் சால்ட்டெலாம் போட்டு ஒரு நாள் வச்சது. இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணலாம், இந்த டேங்க்கில் எல்லாத்தையும் எடுத்து விட்டுறலாம். ஸோ என்ன தான் நெட்டு இருந்தாலும் நம்ம பீட்டாவை கையில் பிடிச்சாதாங்க அழகு. கையில் பிடிக்கவே ஒரு இந்த கலரேஷன்ஸு இது பாருங்களேன், இந்த பீட்டா கலர் பாருங்கள், க்ரீன் எவ்வளோ சூப்பராக பார்க்கவே சூப்பராக இருக்குது. நம்ம எடுத்து இதில் விட்டுறலாம். ஒரு கவரும் போட்டு வச்சுருக்கு. ஸோ சைஸ்லாம் நல்லா வந்திருக்கு. இது இந்த ப்ளூ கலர் பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸ் இருக்குது. ஸோ அது எடுத்துக்கிற ஃபீடு பொறுத்து அது ஒவ்வொன்றும் சைஸு சேஞ்ச் ஆகுது. இதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் நல்லா பெரிய சைஸு. எல்லாரோடும் அடித்து பிடிச்சி சாப்பிட்றாரு போல் இவர் தான். இதெல்லாம் இன்னும் ஒரு டூ வீக்ஸ் நல்லா க்ரூம் பண்ணால் நல்லா அடல்ட் ஸ்டேஜ் வந்துடும். ஸோ இதையும் ப்ரீடிங் பண்ணலாம். ஆனால் இதில் எப்படி மேல் ஃபீமேல் என்ன பார்க்குறது எப்படி பார்க்குறதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள், நான் எல்லா ஃபிஷ்ஷும் உங்களுக்கு காட்டுறேன். இது நல்லா பார்த்தீங்களா க்ரீன் கோல்டு மாதிரி இருக்குது. அந்த கோல்டு ஸ்ட்ரைப்பு க்ரீன் கலரு, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கலராக இருக்குது. பாருங்களேன், பாருங்க இந்த ஸ்ட்ரைப்பு. ஸோ இவர் லாஸ்ட், இவர் வந்து ப்ளூலேயே குட்டி சின்ன ப்ளூ. இதுவும் கலரிங் சூப்பராக இருக்குது, ஸ்ட்ரைப்ஸ்லாம். ஸோ புது டேங்க்கை வந்து எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு செவன் லிட்டர் தண்ணி பிடிக்கும். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு டேங்க் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு செவன் லிட்டர்ஸ் தண்ணி பிடிக்கும். ஸோ இது ஸ்விம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இது வந்து நான் கப்பி கிராஸு, இது கொஞ்சம் வெளியவே இருந்ததுனால அல்கையெல்லாம் ஃபார்ம் ஆகிட்டு நல்லா இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஃபீடாக இருக்கும் அதுக்கு. நல்லா சுற்றி சுற்றி இப்போவே என்ன கிடைக்குதுன்னு தெரியல, சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
கொஞ்சம் போகிறோம் பாருங்க. ஸோ டேங்க்கை நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்டேட்டில் பார்க்கலாம் கைஸ். ஸோ இது என்ன ஏது எப்படின்றத நான் நெக்ஸ்ட் அப்டேட்டில் போடுறேன். Bye guys, stay tune.